திடீரென பற்றிய காட்டுத்தீ, மரங்கள் தீயில் கருகி சேதம். சீத்தஞ்சேரி கூட்ரோட்டில் காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீ மளமளவென பரவியது. Tiruvallur மாவட்டம் சீத்தஞ்சேரி கூட்ரோட்டில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் வனப்பகுதி, வருவாய்த்துறை நிலங்கள், தனியார் தோட்டங்களில் உள்ள செடி கொடிகள் காய்ந்து கிடக்கின்றன. இந்நிலையில் சீத்தஞ்சேரி கூட்ரோட்டில் அருகில் உள்ள வனப்பகுதி, வருவாய் நிலங்களில் பிற்பகல் 1 மணி அளவில் திடீரென காட்டுத்தீ பற்றி எரிந்தது. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீ மளமளவென பரவியது. தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் அந்த பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சி அளித்தது. உடனே பொதுமக்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தீ எரிந்து வருவதால் தீயை கட்டுப்படுத்த முடியாமல் பொதுமக்கள் திணறினர். இந்த சம்பவம் குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் 2 மணி நேர போராட்டத்திற்கு பின்பு அங்கு ஏற்பட்டிருந்த தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்நிலையில் சீத்தஞ்சேரி சாலையில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தினால் கச்சூர், அம்மம்பாக்கம், சீத்தஞ்சேரி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மேலும் இந்த திடீர் தீ விபத்தினால் சீத்தஞ்சேரி பகுதியில் சிறிது நேரத்திற்கு பரபரப்பு ஏற்பட்டது.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural YouTube சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.